எனதருமை நாட்டுமக்களே, வணக்கம். நாம் அனைவரும் கடந்த நாட்களிலே தேசத்தின் வல்லமை மற்றும் அதன் ஒழுங்குமுறை இரண்டையுமே பார்த்தோம். நான் அனைத்திற்கும் முதன்மையாக பாரதத்தின் பராக்கிரமம் வாய்ந்த இராணுவத்துக்கும் ஆயுத படைகளுக்கும் நம்முடைய உளவுப்படை பிரிவினருக்கும் நமது விஞ்ஞானிகளுக்கும் அனைத்து பாரதவாசிகள் தரப்பிலிருந்து சல்யூட் செய்கிறேன். நம்முடைய வீரம் நிறைந்த இராணுவத்தினர் ஆபரேஷன் சிந்தூரின் இலக்குகளை சாதிப்பதற்காக எல்லையற்ற வீரத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நான் அவர்களின் வீரத்தை, அவர்களின் மனோதைரியத்தை, அவர்களின் உறுதிப்பாட்டை இன்று அர்ப்பணம் செய்கிறேன். நம் தேசத்தின் அனைத்து அன்னையர்களுக்கும், தேசத்தின் அனைத்து சகோதரிகளுக்கும், மேலும் தேசத்தின் ஒவ்வொரு மகளுக்கும் இந்த பராக்கிரமத்தை சமர்ப்பணம் செய்கிறேன். நண்பர்களே, ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி பஹல்காமிலே தீவிரவாதிகள் வெளிப்படுத்திய காட்டுமிராண்டித்தனம் வாயிலாக அவர்கள் தேசத்தையும் உலகத்தையும் உலுக்கி போட்டார்கள். விடுமுறையை கொண்டாடி கொண்டிருந்த ஒன்றும் அறியாத அப்பாவி குடிமக்களை எல்லாம் அவர்களின் மதம் என்னவென்று கேட்டு அவர்களின் குடும்பத்தாருக்கு முன்பாகவே, அவர்களின் குழந்தைகளின் முன்பாக ஈவிரக்கம் இல்லாமல் கொன்று போடுவது, இது தீவிரவாதத்தின் மிகவும் பயங்கரமான கோரமுகம், கொடூரமான பக்கம். இது தேசத்தின் நல்லிணக்கத்தை தகர்க்கும் பயங்கரமான முயற்சியும் கூட. என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையிலே இந்த வலி மிகவும் பெரியதாக இருந்தது.
இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு நாடு அனைத்தும், அனைத்து குடிமக்களும், சமூகம் அனைத்தும், அனைத்து பிரிவும், அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரே குரல் எடுத்து தீவிரவாதத்துக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க ஒன்றுபட்டார்கள். நாம் தீவிரவாதிகள் அனைவரையும் மண்ணோடு மண்ணாக்கி அழிக்க நமது இராணுவத்தினருக்கு அனைத்து சுதந்திரத்தையும் அளித்து விட்டோம். அந்த வகையிலே இன்று அனைத்து தீவிரவாதிகளும் அனைத்து தீவிரவாத அமைப்புகளும் தெரிந்து கொண்டு விட்டார்கள், நம்முடைய சகோதரிகள் மகள்களுடைய வகிடுகளிலிருந்து சிந்தூரத்தை அகற்றுவதன் பலன் என்னவாக இருக்கும் என்று. நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூர் இது வெறும் பெயர் அல்ல. இது தேசத்தின் கோடானு கோடி மக்களுடைய உணர்வுகளின் பிரதிபிம்பமாகும். ஆபரேஷன் சிந்தூர் நியாயத்துக்கான அகண்ட சபதமேற்பாகும். மே மாதம் 6ஆம் தேதி இரவு வேளையிலே, மே 7ஆம் தேதி காலையிலே ஒட்டுமொத்த உலகத்தாரும் நாம் சூளுரைத்ததன் விளைவுகள் என்னவென்று கண்டுகொண்டார்கள். பாரத நாட்டின் சேனைகள் பாகிஸ்தானத்திலே தீவிரவாதிகள் பதுங்கும் இடங்களிலே, தீவிரவாதிகள் பயிற்சி மையங்களிலே துல்லியமாக தாக்கினார்கள். தீவிரவாதிகள் கனவிலும் கூட நினைத்திருக்க மாட்டார்கள் நம் பாரதம் இத்தனை பெரிய முடிவை எடுப்பார்கள் என்று. ஆனால் தேசம் எப்போது ஒன்றுபட்டு விட்டதோ, தேசத்திற்கே முதன்மை என்ற உணர்வால் நிரம்பி இருக்கிறதோ, அனைத்திற்கும் மேலாக தேசமாகிறதோ, அப்போது தீவிரமான முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அதன் விளைவுகளை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது.
பாகிஸ்தானின் தீவிரவாத மறைவிடங்களின் மீது பாரதத்தின் ஏவுகணைகள் தாக்குதல் தொடுத்த போது, பாரதத்தின் ட்ரோன்கள் தாக்கிய போது, தீவிரவாத அமைப்புகளின் கட்டிடங்கள் மட்டுமல்ல, மாறாக அவர்களின் நெஞ்சுரமும் நிலைகுலைந்து போனது. பஹாவல்பூர் மற்றும் முரிட்கே போன்ற தீவிரவாத முகாம்கள் ஒரு வகையிலே உலகளாவிய தீவிரவாதத்தின் பல்கலைக்கழகங்களாக இருந்தன. உலகின் எந்த மூலையிலும் கூட பெரிய தீவிரவாத தாக்குதல் நடக்கும் போதும், அது 9/11 இருக்கட்டும், அல்லது லண்டன் டியூப் குண்டுவெடிப்புகளாகட்டும், அல்லது பாரதத்திலே பல பத்தாண்டுகளாக நடந்த பெரிய பெரிய தீவிரவாத தாக்குதல்களாகட்டும், இவை அனைத்தின் தொடர்பும் ஏதோ ஒரு வகையிலே தீவிரவாதத்தின் இந்த முகாம்களோடு தான் இணைந்து வந்திருக்கிறது. தீவிரவாதிகள் நம்முடைய சகோதரிகளின் சிந்தூரத்தை அழித்தார்கள். ஆகையால் பாரதம் தீவிரவாதிகளின் இந்த தலைமையகத்தை வேரறுத்து விட்டது. பாரதத்தின் இந்த தாக்குதல்களிலே 100க்கும் மேற்பட்ட கொடூரமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். தீவிரவாதத்தின் பல தலைவர்கள் கடந்த 25-30 ஆண்டுகளாக சுதந்திரமாக பாகிஸ்தானிலே திரிந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் பாரதத்திற்கு எதிராக சதிகள் செய்தார்கள். அவர்களை பாரதம் சொடுக்கு போட்டு முடித்து விட்டது. நண்பர்களே, பாரதத்தின் இந்த செயல்பாட்டால் பாகிஸ்தானம் கடுமையான ஏமாற்றத்தால் சூழப்பட்டு விட்டது. அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. செய்வதறியாமல் திகைத்தது. மேலும் இந்த திகைப்பு காரணமாக அவர்கள் மேலும் ஒரு வெறி செயலில் ஈடுபட்டார்கள். தீவிரவாதிகளுக்கு எதிரான பாரதத்தின் நடவடிக்கைகளில் ஒத்துழைப்பு தருவதற்கு பதிலாக பாகிஸ்தானம் பாரதத்தின் மீது தாக்குதல் நடத்தத் தொடங்கியது.
பாகிஸ்தானம் நமது பள்ளிகள், கல்லூரிகளின் மீதும், குருத்வாராக்களின் மீதும், கோயில்கள் மீதும், சாதாரண குடிமக்களின் வீடுகளை குறிவைத்து தாக்கினார்கள். பாகிஸ்தானம் நமது இராணுவ முகாம்களின் மீது தாக்குதல் தொடுத்தது. ஆனால் இதிலும் கூட பாகிஸ்தானத்தின் முகத்திரை கிழிக்கப்பட்டது. உலகமே பார்த்தது. அதாவது எப்படி பாகிஸ்தானத்தின் ட்ரோன்களும் பாகிஸ்தானத்தின் ஏவுகணைகளும் பாரதத்தின் முன்பாக துரும்புகளைப் போல நொறுங்கின என்பதை. பாரதத்தின் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு முறைகள் அவற்றை வானிலேயே தவிடுபொடியாக்கிவிட்டன. பாகிஸ்தானம் அடுத்ததாக எல்லையின் மீது போர் தொடுத்தது. ஆனால் பாரதம் பாகிஸ்தானத்தின் மைய பகுதியிலேயே தாக்குதல் தொடுத்தது. பாரத நாட்டின் ட்ரோன்கள், பாரத நாட்டின் ஏவுகணைகள் மிக துல்லியத்தோடு இலக்குகளை சென்று தாக்கின. பாகிஸ்தானியர்களின் விமானப்படையின் விமான தளங்களுக்கு நாசத்தை ஏற்படுத்தின. இவை குறித்து பாகிஸ்தானம் பீற்றிக் கொள்வது வழக்கம். பாரதம் முதல் 3 தினங்களிலேயே பாகிஸ்தானத்தை எந்த அளவுக்கு அழித்து விட்டதென்றால் இதை புரிந்து கொள்ளக்கூட அவர்களால் முடியவில்லை. ஆகையாலே பாரதத்தின் ஆக்ரோஷமான செயல்பாட்டிற்கு பிறகு பாகிஸ்தானம் தப்பித்துக் கொள்ளும் வழியை தேட ஆரம்பித்தது. பாகிஸ்தானம் உலகம் எங்கிலும் அழுத்தத்தை குறைக்க வேண்டி மன்றாடிக் கொண்டிருந்தது. மிக மோசமான வகையில் அடிவாங்கிய பிறகு இந்த கட்டாயம் காரணமாகவே மே 10ஆம் தேதி பிற்பகலிலே பாகிஸ்தானிய சேனையானது நமது DGMOவை தொடர்பு கொண்டார்கள். அதற்குள்ளாக நாம் தீவிரவாதிகளின் கட்டமைப்புகளை எல்லாம் பெரிய அளவில் அழித்தொழித்து விட்டிருந்தோம்.
நாம் தீவிரவாதிகளுக்கு மரணத்தை பரிசாக அளித்திருந்தோம். பாகிஸ்தானுடைய நாட்டுக்குள்ளே குடியமர்த்தப்பட்ட தீவிரவாத முகாம்களை நாம் இடிபாடுகளாக ஆக்கியிருந்தோம். ஆகையால் பாகிஸ்தானத்தின் தரப்பிலிருந்து வேண்டுகோள் விடுக்கப்பட்ட போது, பாகிஸ்தான் தரப்பிலிருந்து கூறப்பட்ட போது, எங்கள் தரப்பிலிருந்து இனி வருங்காலத்தில் எந்த ஒரு தீவிரவாத செயல்பாடுகளோ வேறு எந்த இராணுவ வெறி செயலிலோ ஈடுபட மாட்டோம் என்ற போது, அப்போது பாரதமும் கூட வேண்டுகோளை பரிசீலனை செய்தது. நான் மீண்டும் உங்களிடம் உரைக்கிறேன், நாம் பாகிஸ்தானின் தீவிரவாத மற்றும் இராணுவ மையங்களின் மீது நமது பதில் நடவடிக்கைகளை இப்போது நிறுத்தி மட்டும் வைத்திருக்கிறோம். இனி வரும் நாட்களிலே நாம் பாகிஸ்தானத்தின் அனைத்து நடவடிக்கைகளையும் இந்த உரைகல்லில் உரைத்து பார்ப்போம். அவர்கள் ஒழுங்காக நடக்கிறார்களா என்றாய்வோம். நண்பர்களே, பாரதத்தின் முப்படைகளும், நமது விமானப்படை, நமது தரைப்படை மற்றும் நமது கடற்படை, நமது எல்லையோர பாதுகாப்பு படை BSF, பாரதத்தின் ரிசர்வ் காவல் படை தொடர்ந்து விழிப்போடு இருக்கின்றன. துல்லிய தாக்குதல் மற்றும் விமான தாக்குதல்களுக்கு பிறகு இப்போது ஆபரேஷன் சிந்தூர் தீவிரவாதத்திற்கு எதிராக பாரதத்தின் கொள்கையாகும். ஆபரேஷன் சிந்தூர் தீவிரவாதத்திற்கு எதிரான போரிலே ஒரு புதிய எல்லை கோட்டை கிடித்திருக்கின்றது. ஒரு புதிய அளவுகோல், புதிய நிலையை தீர்மானம் செய்திருக்கிறது. முதலாவதாக, பாரதத்தின் மீது தீவிரவாத தாக்குதல் நடந்தால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். நாம் நமக்குகந்த வகையிலே நாம் தீர்மானம் செய்து கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம்.
எங்கெல்லாம் தீவிரவாதத்தின் வேர்கள் வெளிப்படுகின்றதோ அங்கெல்லாம் சென்று நாங்கள் பயங்கரமான நடவடிக்கையை மேற்கொள்வோம். இரண்டாவதாக, எந்த ஒரு அணு ஆயுத பயமுறுத்தலையும் பாரதம் பொறுத்து கொள்ளவே செய்யாது. அணு ஆயுத மிரட்டலில் தஞ்சம் புகுந்து தழைத்து வரும் தீவிரவாத முகாம்களின் மீது பாரதம் உறுதியான மற்றும் தீர்மானமான தாக்குதலை தொடுக்கும். மூன்றாவதாக, நாம் தீவிரவாதத்திற்கு ஆதரவளிக்கும் அரசாங்கம் மற்றும் தீவிரவாத தலைவர்களையும் வேறு வேறாக பார்க்கவே மாட்டோம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைப்படி உலகம் பாகிஸ்தான் பற்றிய இந்த வெறுக்கத்தக்க உண்மையை மீண்டும் கவனித்தது. இறந்துபட்ட தீவிரவாதிகளின் இறுதிச் சடங்குகள் நடந்த வேளையிலே பாகிஸ்தானிய சேனையின் பெரிய பெரிய அதிகாரிகள் பங்கெடுத்துக் கொண்டார்கள். தீவிரவாதத்திற்கு அதிகாரப்பூர்வ அங்கீகாரத்திற்கான இது மிகப்பெரிய சான்றாகும். நாம் பாரதம் மற்றும் நமது குடிமக்களை அனைத்து வகையான அபாயங்களிலிருந்தும் காப்பாற்ற தொடர்ந்து தீர்மானமான முடிவுகளை எடுத்து வருவோம். நண்பர்களே, யுத்த களத்திலே நாம் ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானத்தை மண்ணை கவ்வச் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை ஆபரேஷன் சிந்தூரோடு ஒரு புதிய பரிமாணத்தை இணைத்திருக்கிறோம். நாம் பாலைவனங்களிலும் மலைகளிலும் நமது திறமையை அற்புதமாக வெளிப்படுத்தி இருக்கிறோம். அதோடு கூடவே நவீன கால போர் முறைகளிலும் கூட நமது திறமைகளை நிரூபித்திருக்கின்றோம். இந்த ஆபரேஷன் செயல்பாட்டிலே நமது இந்திய தயாரிப்பு ஆயுதங்களின் நம்பகத்தன்மை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இன்று உலகமே கவனித்துக் கொண்டிருக்கிறது. 21ஆம் நூற்றாண்டின் போர் முறைகளிலே இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் இவற்றுக்கான வேளை வந்துவிட்டது. நண்பர்களே, அனைத்து வகையான தீவிரவாதத்திற்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இருப்பது நமது ஒற்றுமை நமது மிகப்பெரிய சக்தியாகும்.
கண்டிப்பாக சொல்லுகிறேன், இந்த யுகம் யுத்தத்திற்கானது அல்ல. ஆனால் இந்த யுகம் தீவிரவாதத்திற்கானதும் கிடையாது. தீவிரவாதத்திற்கு எதிராக பூஜ்ஜியம் சகிப்புத்தன்மை, இதுவே ஒரு சிறப்பான உலகிற்கான உத்தரவாதமாகும். நண்பர்களே, பாகிஸ்தானிய இராணுவம், பாகிஸ்தானிய அரசாங்கம் எந்த வகையிலே தீவிரவாதத்தை அரவணைத்து ஆதரிக்கின்றதோ, அது என்றாவது ஒரு நாள் பாகிஸ்தானுக்கே முடிவு கட்டிவிடும். பாகிஸ்தானம் தப்பிக்க வேண்டும் என்றால் அது தனது தீவிரவாத கட்டமைப்புகளை சுத்தமாக அகற்றியே ஆக வேண்டும். இதை தவிர அமைதிக்கான வேறு எந்த வழியுமே இல்லை. பாரதம் தனது முடிவிலே தீர்மானமாக இருக்கின்றது. தீவிரவாதம் மற்றும் பேச்சுவார்த்தை ஒரே நேரத்தில் நடைபெற முடியாது. தீவிரவாதம் மற்றும் வர்த்தகம் ஒரே நேரத்தில் ஈடுபட முடியாது. மேலும் தண்ணீர் மற்றும் இரத்தமும் கூட ஒன்றாக பெருகியோட முடியாது. நான் இன்று உலக சமுதாயத்திடமும் கூற விரும்புகிறேன், எங்களுடைய வெளிப்படையான கொள்கை இதுதான். பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடந்தால் அது தீவிரவாதம் பற்றியதாகவே இருக்கும். பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரம், POK, இதை பற்றி தான் இருக்கும். பிரியமான நாட்டு மக்களே, இன்று புத்த பூர்ணிமை. பகவான் புத்தர் நமக்கெல்லாம் அமைதிக்கான பாதையை காட்டியிருக்கிறார். அமைதிக்கான பாதையுமே கூட சக்தியை கடந்துதான் பயணிக்கிறது. மனித சமூகம் அமைதி மற்றும் நல்வளங்களை நோக்கி பயணிக்கட்டும். அனைத்து இந்தியர்களும் அமைதியுடன் வாழ வேண்டும். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற கனவுகளை நிறைவேற்ற வேண்டும். இதன் பொருட்டு பாரதம் சக்தியுடையதாக ஆவது அவசியமானது.
மேலும் தேவை ஏற்பட்டால் இந்த சக்தியை பயன்படுத்துவதும் அவசியமானதாகும். அதோடு கடந்த சில நாட்களிலே பாரதம் இதைத்தான் செய்து காட்டியது. நான் மீண்டும் ஒரு முறை பாரதத்தின் சேனைகள் மற்றும் ஆயுதப் படையினருக்கு சல்யூட் செய்கிறேன். பாரதவாசிகளான நமது நம்பிக்கை, அனைத்து குடிமக்களின் ஒற்றுமைக்கான சபதம், சங்கல்பம், நான் இவற்றை போற்றுகின்றேன். பல பல நன்றிகள்.
भारत माता की जय। भारत माता की जय। भारत माता की जय।